Hello, how are you? என்ன
இன்னைக்கு காலையில இருந்து நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
என்னன்னு?
யாருக்குமே கை கொடுக்கறது இல்லைன்னு.
ஏன் மோதிரத்தை யாராவது திருடி போயிருவாங்களா?
இல்ல, திடீர்னு ஒரு இன உணர்ச்சி. தமிழர் பண்பாடு படி I want to say வணக்கம்.
வணக்கம்.
வர்றேன்.
என்னது, நீங்க எல்லாத்தையும் கதை சொல்றதா கேள்விப்பட்டா நீங்க வரல போயிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு எனக்கு கதை சொல்ற மூடு இல்ல.
கதை என்னும் இன்ப வெள்ளத்தில் நீந்த ஓடோடி வந்த என்னை ஏமாத்தி விடாதே வெக்கி, ஏமாத்தி விடாதே. சொல் வெக்கி, சொல்.
சொல்கிறேன் சொல்கிறேன் ரசிகா, சொல்கிறேன். இந்த முக அமைப்பு, உருவ அழகு, மொழி, இவை எல்லாத்தையும் பார்க்கும்போது திருடவன். பயப்படாதீங்க, திருடனை பத்தின கதையை நான் சொல்றேன். நிச்சயமா இதை நீங்க கேட்டீங்க, இது உங்க நெஞ்சில ஆழமா பதியும்.
பதியட்டும் பதியட்டும், சொல்லுங்க. என்ன?
சும்மா ஒரு வாமப். நடு ராத்திரி,
அது பாட்டுல
ஒண்ணும் இல்ல, ஒரு பழக்க தோசை கையை தூக்கிட்டேன். நல்ல இருட்டு, நைட் வாட்ச்மேன் கூர்க்கா உட்பட மெட்ராஸ்ல எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
என்ன?
ஒருத்தன் நடந்து வந்துகிட்டு இருக்கான்.
கையோனியா?
இல்ல, காலால தான் நடந்து வந்தான். ஒரு வீட்டுக்குள்ள ஏறி குதிக்கிறதுக்காக அந்த காம்பவுண்ட் சுவர்ல கைய வச்சான். திருடன் திருடன் திருடன்.
நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல.
பயப்படாதீங்க. அப்படி ஒரு அலறல் சத்தம் பக்கத்து வீட்டுல இருந்து வந்தது. அவன் பயத்துல அந்த காம்பவுண்ட் சுவர்ல ஏறி அடுத்த காம்பவுண்ட்ல விழுந்தான்.
என்னாச்சு?
விழுந்த இடம்
என்னது?
சுடுகாடு. என்ன பண்றதுன்னே தெரியல, எல்லாமே உதறுது. அப்ப ஒரு சத்தம், ஓஹோ, மோகினி, மோகினிதான்.
மோகினியா?
என்ன பண்ணுவான் பாக்குறதுக்கு நிக்குது.
மோகினியா?
இப்பதான் நீங்க உன்னை கவனமா நோட் பண்ணணும்.
நோட் பண்ணிட்டேன்.
நோட் பண்றீங்கல்ல? அத பார்த்த உடனே கட்டி பிடிக்கணும்னு ஒரு துடிப்பு, ஒரு வெறி.
குடிக்கிற
அப்படியே கட்டி பிடிச்சான்.
குடிச்சிட்ட.
அந்த மோகினி பேய் அவன் கழுத்துல ஒரே கடி.
அட பாவி, இதுதான் நெஞ்சில பதிகிற கதையா?
இதை விட ஆழமா நெஞ்சில பதிகிற கதையெல்லாம் இருக்கு, சொல்லட்டுமா?
வேணா வேணா.
கேளுங்க.
அட காட்டாரி பிறந்தவனே பின்னாடி வா.
ஐயோ,
அவங்க பொட்டியை நம்ம எடுத்து வந்து வச்சிருக்கோமே, இப்ப அதை என்ன பண்றது?
இதுவே அவங்க பத்தி தான் சந்தேகமா இருக்கு. திறந்து அடிக்குது.
எதுவா இருந்தாலும் பொட்டியை காணும்னு அவங்க நம்மள பிடிக்கிறதுக்கு முன்னாடி அங்கேயே கொண்டு போய் வச்சிருவோம்.
அதுக்குன்னு உடனே போய் வைக்க முடியாது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பெட்டி வைக்கணும்.
அப்படிதான் நம்ம பொட்டி.
அவசரப்படாத, நிதானமா செய்வோம். வா.
வெட்டியா?
ஹலோ, பாட்டிக்கு வெளியே போனா நல்லதுன்னு தான் சொன்னேனம்மா. அதுக்காக பாட்டிக்கு வெளியே போயிடுச்சு பாட்டிக்கு வெளியே போயிடுச்சுன்னு அடிக்கடி தொந்தரவு பண்ணாத, சரியா?
ஹலோ, பாட்டி வெளியே போயிடுச்சு.
பாலு இப்ப ரூம்ல இல்ல. அவங்க இன்னமும் பெட்டியை காணோம்னு கம்ப்ளைண்ட் பண்ணாம இருக்காங்க. குழப்பம் வரதுக்கு முன்னாடி இந்த பெட்டியை கொண்டு அவங்க ரூம்ல வச்சிரு. இந்த duplicate sir. Yes sir.
Thank you.
Hello, பாட்டி வந்தாச்சு.
ஹலோ, நம்ம ஒரிஜினல் பெட்டிங்க இல்ல சார்.
ஒரிஜினல் பெட்டி அங்க படுறா இருக்கும். மழையா பாத்து உள்ள வந்தாச்சு. நீ ரூமுக்கு வெளிய வா.
செலவுக்கு பணம் வேணும்னு நீயாச்சும் சொல்லக்கூடாது, வெளியில போனோம்னு சொல்றிய.
இது யார் நம்ம ரூம்குள்ள?
அதானே. ஏய், யார்ப்பா நீ?
Room boy sir.
ஓ, புதுசா?
இன்னைக்கு தான் சார் வந்து சேர்ந்தேன்.
ஏன் யூனிஃபார்ம் போடல?
வந்து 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 வந்து
என்ன வந்து வந்து உங்களுக்கு தெரியாதா என்ன? கவலைப்படாத, நான் சொல்றேன். இப்பதான் வேலையில சேர்ந்தேன்னு சொல்றான். அதுக்குள்ள ட்ரெஸ் எப்படி தப்பாங்க? அவன் அளவு எடுத்து சேரல் வர தைக்கணும்ல, கரெக்ட் தானே?
கரெக்டா சொன்னீங்க சார்.
ஆமா, நீ என்ன ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே இருக்க?
உட்கார இடத்துல கட்டி சார்.
என்ன நீ படுத்துக்க, நாங்க அப்புறம் வரோம்.
வேணாம் சார், நீங்க என்ன காசு கொடுத்துருக்கீங்க, நீங்க தான் இருக்கணும். வர்றேன் சார். ஆமா வர்றேம்மா.
ஆஹா, என்ன நட என்ன மண்டை பாத்துமா. என்னது காலைல இது ஊருதே? கருப்பா புத்தி.
இங்கேயும் ஒரு பெட்டி இருக்கு.
பெட்டியா? ஆமா, இங்கேயும் ஒரு பெட்டி.
ஏய், என்ன செய்ய போற?
நான் பெட்டி எடுக்க போறேன்.
வேண்டாம், நான் சொல்றது கேளு, எடுக்காத.
நான் எடுப்பேன்.
ஐயோ, எடுக்கிறாளே, அடி வாங்க போறாளே. அமுதா, அமுதா, இது அவங்க பெட்டி, அதான் நம்ம பெட்டி.
இல்ல, இதான் நம்ம பொட்டி, அதான் அந்த பொட்டி.
ஐயோ, அதான் நம்ம பெட்டி, இது அவங்க பெட்டி.
இல்ல, இதான் நம்ம பொட்டி, அதான் அந்த பொட்டி. நான் திறப்பேன்.
சரி போறேன். நான் அப்பவே சொன்னல, கேட்டியா? முதல்ல இந்த பெட்டி எடுத்து போய் அவங்க ரூம்ல வச்சிடுவோம்.
நான் ரூம்ல இல்லைன்னு சொல்லி மைக்கேல் கிட்ட இருந்து வந்த போன இன்னைக்கு சமாளிச்சாச்சு. ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பீட்டர்.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த மங்கி இங்க வரவிடாம தடுக்கணும்.
எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்?
Don't worry, அந்த பெட்டி இந்த ஹோட்டலை விட்டு எங்கேயும் வெளியே போகல, போக விடவும் மாட்டேன். ஆனா எல்லா ரூம்லயும் பூந்து தேட முடியாது. ஏன்னா பப்ளிக் பிளேஸ்.
வேற வழி
இருக்கு. ஜென்டில்மேன், எங்க தொட்டாலும் நிக்கிற மாதிரி கிக்கான ஒரு பொண்ணு இங்க வந்து ஆட போகுது. அவ உடம்பு பூரா ரூம் நம்பர் எழுதி இருக்கு. உங்க ரூம் நம்பரை நீங்க டிக் பண்ணுனா அந்த கிக் உங்களுக்கு தான்.
முள்ளுதாடி, இன்னொரு விவரமா சொல்லு.
உங்க ரூம் நம்பரை நீங்க டிக் பண்ணுனா.
முள்ளுதாடி, உடம்பெல்லாம் இனிக்கும்னு சொல்றியே, அவளுக்கு என்ன சக்கரை வியாதியா?
அவளுக்கு எந்த வியாதியா இருந்தா நமக்கு என்ன? நம்பர் எங்கேன்னு கேளியா.
முள்ளுதாடி, நம்பர் எங்கய்யா?
உடம்பு பூரா.
உடம்பு பூரா என்ன? அவ உடம்பு என்ன இமயமலையா? கண்டுபிடிச்சலாமா?
ஐயோ, கொஞ்சம் பேசிட்டு பேசிட்டு வா.
வாயா, இங்க வாயா. ஓ, நான் கூட பயந்துட்டேயா.
யோ, யார் நீ?
யாரா இருந்தா உனக்கு என்ன வழி விடியா?
யோ, இது ஏன் ரூம் ஏன் பெட்டி, எங்க எடுத்து போற?
பரவாயில்ல, வழி விடியா.
வந்ததை வரவில் வைப்போம். அப்பாடா.
சரிம்மா, நீ பத்திரமா போய் படுத்துக்க.
ஐயோ பாலு, பாலு, என்னாச்சு? என்ன பாரு, கண்ணு திறந்து பாரு. ரிஷியா, என்ன சொல்ற?
என்ன அது வைத்தியரமா ரூம் குடும்பம் பொண்ணு அழுதுட்டு போகுது.
ஏயா, அந்த அம்மா எலும்பு வைத்தியராச்ச, அதுக்குள்ள இருந்து இவன் ஏன் கண்ணை கசக்கிட்டு வர்றான்?
என்ன அங்க கஞ்சாவா இருக்குது கத்துக்கிறதுக்கு?
உன் பொண்ணா இருந்தா உனக்கு தெரியும். பேசாம வைத்தியர் அம்மாட்டே கேட்டு வந்துடலாமா?
அமுதா, நம்ம மாட்டிக்கிட்டோம், சீக்கிரமா. அமுதா, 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 வாடி. ஏய், கத்து. ஏன்டா மல்லா கொடுத்துருக்க?
ஏன் கத்துற? யாரு?
நான் இவனுக்கு மாமா.
ஆஹா, எனக்கே தெரியல.
இவனுக்கு என்னாச்சு?
இவ்வளவு நேரம் மயக்கமா இருந்தது, இப்பதான் கண்ணு முழிச்சு பாக்குது. என்ன பாத்து உனக்கு?
ஏய் பாலு, என்னடா ஆச்சு?
மாமா, நான் ரூம் போனேனா அங்க ஒருத்தன் என் பொட்டி எடுத்துட்டு இருந்தான். நான் அவனை தடுக்க பார்த்தேன், என்ன அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டான் மாமா.
அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டானா? இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல திருட்டா?
ஏமா நீ போலீஸ்க்கு போன் பண்ற?
நீ ஏன் பயப்படுற?
இங்க ஏகப்பட்ட குழப்பமா இருக்குமா?
அதான் நான் மேனேஜருக்கு போன் பண்றியா?
மேனேஜருக்கா? ஏன் போலீஸ்க்கு தான் போன் பண்ண?
சரி, நான் போலீஸ்க்கே போன் பண்றேன்.
ஏமா நீ என்ன சொன்னா அப்படியே தான் செய்வியா? நீ மேனேஜருக்கு போன் பண்ணுதாயே.
உன் மாமன் சரியில்லை, கவனி. ஹலோ நான் சொல்லாம பேசுறேன்.
ஹலோ, ஏதாவது குழப்பம் வேணுமா?
ஏன் கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டேன்?
சரி, நீ பேசுமா.
நீங்க அர்ஜென்ட் அந்த மேனேஜர் இங்க வர சொல்லுங்க.
அம்மா கூப்பிட்டீங்களா?
வந்துட்டாமா முள்ளுச்செடி.
ஏய்யா பீட்டர், நீ என்ன மேனேஜ்மெண்ட் பண்ற?
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான்.
நீ சும்மா இருக்க மாட்ட. நேற்று ராத்திரி இந்த தம்பியை எவனோ அடிச்சு போட்டு பொட்டியை தூக்கிட்டு போயிருக்கான். போலீஸ் கூப்பிடு.
அம்மா போலீஸ் எல்லாம் வர வேண்டாமா, ஹோட்டல் பேர் கெட்டு போயிடும்.
ஹோட்டல் பேர் இந்த மாங்காய் ஊறுகாய் கெட்டு போறதுக்கு?
இந்த தம்பி பொட்டிக்கு என்ன வழி?
அந்த பெட்டி கூட நசேர் நான் கொடுத்துறேம்மா.
நஷ்டம் கொடுத்துருவியா?
கொடுத்தறேம்மா.
எந்திரா. இன்னும் ஏன்டா நீ தாடி வச்சிருக்க? இந்த 2 ரூபா போய் சேவ் பண்ணு.
இப்பெல்லாம் சேவிக்கு 5 ரூபாய்.
அது ஃபுல் தாடி தான். இந்த ஆட்டு தாடிக்கெல்லாம் 2 ரூபா தான். போடா.
ஐயோ,
டேய், நஷ்டீடு தரேன்னு சொல்றான். பொட்டிக்குள்ள கம்மியான தொகையா இருந்தாலும் நீ ஜாஸ்தியா சொல்லு.
மாமா, அது ஏன் பெட்டி இல்ல, உங்க ரூம்ல இருந்து எடுத்த பெட்டி.
ஐயோ, காரியத்தை கெடுத்துட்டியேடா.
ஏன் மாமா?
5 கோடி ஆச்சேடா. ஐயோ சின்னசாமி.
கோடியா?
இல்ல 5 கேடி, இல்ல 5 பாடி, இல்ல 5 பணியாரங்க.
அட என்னய்யா?